Vanakkam makka, நீங்கள் ஆன்லைனில் நிறைய ஷாப்பிங் பண்ணுவீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானதான். ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு முன்னணி பிரபலமான ஒரு ஆப்பு, ஆன்லைனில் செல் பண்ணுற ஒரு ஆப் ஆப்பு தான். அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அது நிறைய பேருக்கு அங்கங்கே சின்ன சின்னதாக நடக்கும், அது வெளில தெரியாமல் இருக்கும். ஒரு சில பேர் அதை பற்றி பேசுவாங்க, ஒரு சில பேர் அதை பற்றி பேச மாட்டாங்க, கண்டுக்காமல் விட்டுருவாங்க. ஆனால் அது வந்து யாருமே கண்டுக்காமல் விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் அது என்ன ஆகும்னா அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க அந்த தப்பை திருத்திக்கவே மாட்டாங்க. பெரிய பிராண்டே இப்படி பண்ணும்போது அதுதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃப்ரெண்டுக்கு என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து கிராக் செருப்பு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கர ஆர்டர் வந்து இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி கரெக்டாக வந்துட்டு, ஆனால் இவங்க ஆர்டர் பண்ண சைஸ் வந்து எட்டாம் நம்பரு, ஆனால் வந்திருந்த சைஸ் வந்து ஒம்போதாம் நம்பரு. இப்போ வந்து இதில் ஒரு பெரிய ஸ்கேம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களை Myntra ஆர்டர் பண்ணுற எந்த ப்ராடக்ட்டுக்குமே அவங்க வந்து இந்த டேக் லூப் இருக்கும் இல்லையா, அது வந்து எல்லாத்துக்குமே கொடுக்குறதில்ல. ஆனால் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு மட்டும் அவங்க கொடுக்குறாங்க. அது எதனால் கொடுக்குறாங்கங்கிறத வந்து இந்த வீடியோ நீங்கள் ரெகுலராக இப்போ கண்டினியூஸாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேபி இது உங்களுக்கே கூட நடந்திருக்கலாம். இப்போ வந்து அந்த டேக் லூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, இப்போ இவங்க சைஸ் வந்து என்ன ஆகுதுன்னா சைஸ் வந்து க ஒன்பதாம் நம்பர் தான் இருக்குது, அதனால் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லி எக்ஸ்சேஞ்சுக்கு என்னெல்லாம் ப்ரொசீஜர்லாம் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி சொல்லிட்டாங்க. ரிட்டர்ன் ஆப்ஷன் இருந்ததுனால ரிட்டர்ன் ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த டெலிவரி பா அவங்களும் வந்துட்டாங்க. வந்து பார்க்கும்போது ஸ்கேன் பண்ணும்போது அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த ஆர்டர் அந்த இந்த நம்பர் இருக்குல்ல, அவங்க இந்த டேக்கில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பரும் அதுவும் மிஸ் மேட்ச் ஆகுது, அதனால் அது ரிட்டர்ன் நாங்கள் எடுக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா இது ரிட்டர்ன் எடுக்கவே முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுது. இப்போ இவங்க கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேருக்கு பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் சரி பண்ணிடுறோம் அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்கிறாங்களே தவிர இன்னும் வரைக்கும் எந்த விதமான ஸ்டெப்ஸுமே எடுக்கல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கேம் வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்லி அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் நிறைய பேர் அதை வந்து கஸ்டமர் கேர் அளவுக்கு கொண்டு போக முடியாது. சில பேர் கஸ்டமர் கேர் பேசிட்டு அவங்கள ரீச் பண்ண முடியலங்கிறதுக்காக அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கால் பண்ணும்போது ஒன்று ஹிந்தியில் பேசுகிறாங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் பேசுகிறாங்க. இது வந்து சாதாரண மனுஷன் ஆர்டர் ஒன் பண்ணணுங்கிறதுக்கு பெரிய டிகிரிலாம் படிக்கணும்லாம் ஒன்றுமே கிடையாது, யாராலும் ஆர்டர் பண்ணலாம்.
Hello. Yes. Welcome to Myntra. Everything you need to look good is now just a touch away from your mobile. अपनी भाषा हिंदी सेट करने के लिए एक दबाएं। Press two to set your default language as English. In two additional languages. To speak with a customer service representative in Marathi, please press three. For Kannada support, please press four.
Order பண்ணி ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு கஸ்டமர் கேர் பண்ணோன்னா ஒன்று நான் தமிழ்நாடு தானே, தமிழில் பேசலாம். ஆனால் அவங்க பேசுகிறது இங்கிலீஷில் பேசுகிறாங்க, இல்லை ஹிந்தியில் பேசுகிறாங்க. சில பேருக்கு அது கஸ் கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கும், சில பேர் கம்யூனிகேஷன் இருக்காது, சில பேர் அது ஒன்றும் முடியாமல் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா விட்டுருவாங்க.
விட்டு அதை அதை பிரச்சனையை பெருசுப்படுத்தாமல் விட்டுருவாங்க. ஆனால் என் ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டெய்லி கால் பண்ணி கால் பண்ணி கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாம் தேதி வந்த ஆர்டருக்கு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வந்ததுக்கு இன்னைக்கு மார்ச் பதினஞ்சாம் தேதி ஆயிடுச்சு. இன்னும் வரைக்கும் டெய்லி கால் பண்ணி கால் பண்ணி பேசிட்டே இருக்காங்க. கஸ்டமர் கேரில் பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ நாள் ஃபுல்லுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு சரியாயிரும் சரியாயிரும் சொல்கிறாங்க. ரெண்டு தடவை டெலிவரி அந்த ரிட்டர்ன் எடுக்கிறவங்களும் ரெண்டு தடவை வந்துட்டாங்க. வந்து பார்த்தவங்களுமே வந்து அதை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த வந்து ரிட்டர்ன் எங்களால் எடுக்க முடியாது, இந்த நம்பர் மிஸ்மேட்ச் ஆகுது, அதனால் இதை நான் பண்ண முடியாது. அவங்க உண்மையை சொல்லணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பாவம் அவங்களுக்கு அந்த இது கரெக்டாக இருந்தால் தான் அவங்க எடுத்துப்பாங்க. இதில் என்னென்னா Myntra என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி இதை வந்து தெரியாமல் சில டிஃபால்ட்டாக சில விஷயங்கள் நடக்கும், அது வந்து இயல்பு. ஆனால் இவங்க பண்ணுறது வந்து வேணும்னு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கொடுக்கும்போது அந்த டேகை ஒட்டி தான் கொடுக்குறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அதை நம்ம ரிட்டர்ன் பண்ணவும் முடியாது. அந்த கரெக்டான சைஸ் இப்போ அவங்க கொடுக்குற சைஸுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நமக்கு என்ன தேவை அதை நம்ம ஆர்டர் பண்ணணும். ஒரே ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை ஸ்கேம் மாதிரி ஆயிருக்கு. அதுவும் கண்டினியூஸ் ஆர்டரில். எப்படின்னா, அவங்க ஒய்ஃப் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து பிறந்தநாள் கிஃப்டாக கொடுக்குறதுக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணது சட்டை. ரேர் ரேபிட்னு ஒரு பிராண்டில் சட்டை, அது நல்லா கொஞ்சம் ஓரளவு நல்ல பிராண்டு தான், அதில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கறி துணி, பழைய துணி. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஆர்டர் பண்ணது ஒன்று, உள்ளே வந்து பழைய துணி ஒன்று இருந்தது. அது அதில் புது சட்டைக்கான டேக் கூட கிடையாது. அது வந்து ரொம்ப பழைய துணி, கந்தலான துணி. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரிட்டர்ன் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் க அதே அதை கண்டினியூஸாக செருப்பும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. செருப்புமே பார்த்தீங்கன்னா அதுவுமே இன்னும் வரைக்கும் இழுபறியில் இருக்குது. இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க ஆர்டர் பண்ணி ஹஸ்பண்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சது பிறந்த நாளைக்கு, ஹஸ்பண்டோட பிறந்த நாளைக்கு. அவர் பிறந்த நாளைக்கு கடைசி வரைக்கும் அதை பண்ண முடியல. அது அவங்க ரொம்ப ஒரு டிசப்பாயிண்ட் ஆகி ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க அவங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்கும். இந்த மாதிரி ஸ்கேம் நிறைய பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒரு பெரிய பிராண்டாக இருக்காங்க, நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து ஆர்டர் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு இப்படிலாம் ஏமாற்றக்கூடாது. மிந்திராங்கிறது பெரிய பிராண்டு, நிறைய செலிப்ரிட்டியை வச்சு வீடியோஸ் பண்ணுறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைகள் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இது வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. ஏன்னா வந்து யாருமே சும்மா ஆர்டர் பண்ணல, காசு கொடுத்து தான் ஆர்டர் பண்ணுறாங்க. இதனால் காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கும் மன உளைச்சல், அது அதை ஆர்டர் கொடுக்குறவங்க, ஆர்டர் பிக்கப் பண்ணுறவங்களுக்கும் ஒருவேளை ரிப்ளை ரீ என்ன சொல்கிறது ரிட்டர்ன் போடுறவங்களுக்கும் அது அது வந்து வந்துட்டு போகிறது எல்லாமே ஒரு மன உளைச்சல் தானே. வந்து உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் டெலிவரி வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அது ரிட்டனுக்கு அவங்களுக்கும் ஒரு அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல் தானே. இதெல்லாம் அந்த மாதிரிலாம் Myntra அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
Please note, this call may be recorded for our internal training and quality purpose. We are sorry, all our champions are busy assisting others.
Actually, uh, we ordered a Crocs. On uh, we received that product on February twenty-eighth, okay? And that size was mismatching. We ordered a size of eight, but we received a size of nine. So we try to exchange the product, but uh, they said that in that product the tag loop, the tag loop number is mismatching. Actually, you, you just check.
Working on it to resolve your problem.
Okay, okay, that's fine. I need to ask one thing. Uh, in that issue, what is our problem? What we did wrong? The tag loop number is mismatching. That's not our problem.
For this, we are waiting for, yeah, yeah, just just a minute.
You are absolutely right.
We got the product on February twenty-eighth, but still it's almost uh, fifteen days. Huh? I need to call customer care and daily, and I need to ask about this.
Right now, sir, I told you already, the team will try their best to deliver the product today itself. If the product is not delivered, you have to wait till the seventeenth, sir.
No, I cannot wait.
Because the resolution,
Why I need to wait? No, I cannot wait. Why I need to wait? I, I already I told.
because the resolution time is already there, sir.
I need that product. No, no, no. I need just to transfer your call to your senior concern.
Yes, sir. I'm Armanul is speaking from Myntra Escalation Desk. I'm supervisor calling.
That okay. Uh, just check the yesterday's conversation. And previously we ordered a shirt, Rare Rabbit shirt for my birthday, but we received a piece of waste cloth.
So, sir, I will request you, please, please wait for the timeline which I have shared with you. We will certainly help.
கடைசியாக கஸ்டமர் கேரில் பேசுனதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழாம் தேதி வரைக்கும், அதாவது மார்ச் பதினேழாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதை ஆர்டர் போட்ட என் ஃப்ரெண்டு வந்து இன்றைக்கி மார்ச் பதினஞ்சாம் தேதி இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறாரு வேலையாக. ஆனால் அவங்க சொல்கிறாங்க என்னென்னா பதினேழாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அது சாத்தியமான்றது எனக்கு தெரில. ஏன்னா ஒரு ப்ராடக்ட்டுக்காக மார்ச் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் போராடி இருக்குது. இது நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சரியாயிரும், இருபத்தி நாலு மணி நேரத்தில் சரியாயிரும் சொல்லி சொல்லி நாளை கடத்தியே தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் என்னென்னா எல்லா ப்ராடக்ட்டுக்குமே அவங்க அந்த டேக் லூப் கொடுக்குறது இல்லை. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிற இதில் மட்டும் தான் அவங்க டேக் லூப் கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணீங்கன்னா அந்த பார்சலை அந்த டெலிவரி பண்ணுவாங்கல்ல, அவங்க முன்னாடியே பிரிச்சிருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பிரிக்கிறத வீடியோ எடுங்க. மோஸ்ட்லி இதை ஆன்லைனில் நிறைய ஸ்கேம் நடக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முன்ன பின்ன தெரியாத வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மிந்த்ராங்கிறது பெரிய ஒரு கார்ப்பரேட்டு. ஆனால் அவங்க இப்படி பண்ணுறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். இப்போ நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பேர்டேக்காக ஆர்டர் பண்ணது. ஆனால் அந்த பேர்டேலாம் முடிஞ்சு அப்படியே தள்ளி நாள் ரொம்ப தள்ளி போயிடுச்சு. இதெல்லாம் அதுக்கப்புறம் அவங்கள ஒரு நம்ம ஒரு மனநிலையில் ஆர்டர் பண்ணுறோம். ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறது இதோட நோக்கம் என்னென்னா, ஆஃபரில் இருக்கும், இன்னொன்று வெளியில் அலைய வேண்டாங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஆர்டர் பண்ணுறோம். ஆனால் அதில் நிறைய ஸ்கேம் இருக்குது. இந்த ஸ்கேமை வந்து எல்லாராலையும் ஃபேஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக முடியவே முடியாது. ஏன்னா வந்து என்னால் கூட அது முடியாது. ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே நானே ஃபோன் பண்ணி பேச முடியாது. அவங்ககிட்ட ஹிந்தியில் பேசணும், இல்லை இங்கிலீஷில் பேசணும், இல்லை மராட்டியில் பேசணும், இல்லைன்னா வேறு ஏதாவது ரெண்டு மூணு லாங்குவேஜ்லாம் இருக்குது, அதெல்லாம் பேசணும். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழ் லாங்குவேஜ் இல்லைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு மட்டமான விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா கம்யூனிகேஷன் இங்கேருந்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு வந்து அது ரீச் ஆகணுங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன இஷ்யூ இருக்கும். அவங்கள்ட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணும்போது எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிற அந்த நிலைமையில அவங்க இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம க கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் அவங்கள்ட்ட பேசணும்னு நினச்சாலும் பேசுகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கிறாங்க. நம்மளோட வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்க ரொம்ப நேரம் ஒரு கிட்டத்தட்ட இந்த கான்வர்சேஷன் அரை மணி நேரமாக நடந்த கான்வர்சேஷன் இதை நான் கட் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்சலை ஓப்பன் பண்ணும்போது வந்து அவங்க அந்த டெலிவரி பாய் முன்னாடியே ஓப்பன் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் ஓப்பன் பண்ணுறதை ரெக்கார்டு ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ரெக்கார்டாக ஒரு ப்ரூஃபாக ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க ஏதோ நம்ம மேலே தப்புங்கிற மாதிரி தான் அவங்க கொண்டு வராங்க. அது அந்த டேக் லூப் வந்து எல்லாரும் கொடுக்குறதில்ல. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உள்ள இதுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கேமில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் மாட்டக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.